வந்தோ இரு தீர்க்கும் யமனையும் வெல்லும் திருவடியை காண வந்தோ பள்ளி கட்டு சபரிமலை வெல்லும் உள்ளும் காலுக்கு மெத்தையானே ஐயப்போ சரணம் பள்ளி கட்டு சபரிமலைக்கு கல்லும் முள்ளும் காலுக்கு மெத்தை சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே ஐயபிஷேகம் சுவாமிக்கு அற்புற தீபம் சுவாமிக்கு ஐயப்பன் மார்களும் கூறிக்கொண்டு ஐயனை நாடி சென்றிடுவார் சபரிமலைக்கு வந்திடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாகவே விரதம் இருந்து விரதம் இருந்து விரதமிருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து பார்த்த சாரதியின் மைந்தனே உன்னை பார்க்க வேண்டிய தவம் இருந்து இருமுடி எடுத்து மேலி வந்து ஒருவனதாகி பேட்டை தொள்ளி அருமை நண்பனாம் பாவரை தொழுது ஐயனி அருள்மலை ஏறிடுவார் சுவாமியே ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சபரி பீடமே வந்திடுவார் சபரி அன்னையை மணிந்திடுவார் கண்ணில் வாழ்களும் சரத்தினை போட்டு வணங்கிடுவார் சபரிமலை இதனை நெருங்கிடுவார் வந்த பதினெட்டு மணி மீது நேரிடுவார் கதி என்று அவனை சரணடைவார் மதிமுக கண்டு மயங்கிடுவார் ஐயனை தொதி செய்து மறந்துடுவார் பள்ளி கட்டுபரிமலைக்கு அல்லும் உள்ளும் சுவாமியே ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்ப சரணம் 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 ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா சரணம் சரணம் ஐயப்பா சுவாமி சரணம் ஐயப்பா அய்யப்பா சரணம் ஐயப்பா சரணம் அய்யப்பா